Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி கேமராவில் பதிவான விலங்குகளோட நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் கடைக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாடை பிடிக்கிறதுக்காக இவர் உள்ளே வந்தால் கடைசியில் இவரை பிடிக்கிறதுக்கு மாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த கதவை திறந்து வச்சுட்டே வந்திருக்கலாம். மாடு இப்போ ரெடி ஆயிட்டதுனால இப்போ எங்கே ஓடி போய் ஒளிருது அப்படின்னு யோசிச்சுட்டே வேகமாக ஓட வேண்டியதாயிடுச்சு. அதை லாக் பண்ணலாம்னு நினச்சி கடைசியில் இவர் லாக் ஆயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஆக்டோபஸ். ஒரு பாட்டிலில் கூட ரொம்ப ஈஸியாக நுழைஞ்சு உள்ளே போயிடுது. இது கொஞ்சம் புத்திசாலித்தனமான உயிரினம். ஏதாவது எதிரியை பார்த்தா தரையோட தரையாக படுத்து கூட மறைஞ்சுக்குமா. இந்த வீடியோவில் ஒரே இடத்துல மாட்டிக்கிட்ட ஒரு சிறுத்தையையும் ஒரு டாகையும் தான் பார்க்குறோம். ரெண்டுமே ராத்திரி நேரம் அப்படிங்கிறதுனால நல்லா தூங்கிட்டு இருக்கு. ரெண்டுமே ஆபத்துல தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான். இந்த டாக் மொத்தமா சிறுத்தையே நம்பி அது முதுகில ஏறி அடைக்கலமாயிருக்கு. முதல்ல தப்பி போறதுக்கான வழியை பார்க்கணும் அப்படின்னு சிறுத்தை யோசனையில மூழ்கி இருக்கு போல. இங்க பூங்காவில் வேடிக்கை பார்க்க வந்த எல்லாரும் இந்த குரங்குகளை தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்க ஒரு குரங்கு மட்டும் எல்லாரையும் பயமுறுத்துற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்திருக்கு. கொஞ்ச நேரமா பொறுமையா இதை பார்த்துட்டே இருந்த இன்னொரு குரங்கு வேகமா அதை இழுத்து கூட்டிட்டு போகுது. சேட்டை பண்றதுக்கு ஒரு குரங்கு இருந்தா அதுக்கிட்ட சேட்டை பண்றதுக்கு இன்னொரு குரங்கு வருது. அடுத்தது இங்க நம்ம பாக்குறது நம்ப முடியாத சம்பவம் தான். மாடுனா வைக்கோல் புல்லு இதை தான் சாப்பிடுன்னு பார்த்திருப்போம். இங்க பாம்பை கூட எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இது கொஞ்சம் பெரிய பாம்பு தான். இந்த மாடுக்கு என்னாச்சுன்னு தெரியல. இங்க இந்த மாடு உயிரோடு இருக்கிற பாம்பையே அப்படியே விழுங்கிடலாமான்னு பாக்குது. புல்லு வைக்கோல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு இந்த மாதிரி களத்துல இறங்கியிருக்கோ என்னவோ. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் காரோட காரை ஒட்டி போயிருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். காரில் நானும் வருவேன் அப்படின்னு அடம்பிடிச்சி ஏறி இருக்கு போல. சீட் இல்லை அப்படின்னு சொன்னதுனால எனக்கு சீட்டே வேண்டாம் அப்படின்னு இப்படி தொங்க ஆரம்பிச்சிருக்கு. இது கிடக்கிற ஸ்டைலை பார்த்தா காருக்கு புது டிசைனே கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஊருக்குள்ள உலா வர்ற சிறுத்தையை தான் பார்க்குறோம். இந்த டாக் காவலுக்கு இருக்கிறதுனாலே நடு ரோட்ல படுத்திருந்திருக்கு. கரெக்டாக பார்த்ததும் இதுதான் தெரிஞ்சுது. வந்த வேகத்தில் அதை பிடிக்கலான்னு பார்த்தது. ஆனால் நாய் கொஞ்சம் உஷார் தான், சுதாரிச்சு ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. அடுத்தது இங்கே நம்ம பார்க்குறது ஒரு ஆமை. ஆமைனாலே மெதுவாக போகும் அப்படித்தான் கேள்விப்பட்டிருப்போம். இங்கே குடுகுடுன்னு ஒரே ஓட்டமாக ஓடி ஓடின வேகத்தில் தண்ணிக்குள்ளே குதிச்சிருக்கு இந்த ஆமை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது பகல் நேரத்தில் வேகமாக ஓடிட்டு இருக்கிற ஒரு சிறுத்தை தான் ஊருக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. இங்கே வாக்கிங் போயிட்டு இருக்கிற இந்த டாக் பின்னாடி வர இந்த டாகை வேடிக்கை பார்த்துட்டே போனதுனால கரெக்டாக போய் இந்த கம்பத்தில் மோதி இருக்கு. லுக்கு விட்டுட்டே நடந்ததுனால கடைசியில் ஓனர்கிட்ட திட்டு வாங்க வேண்டியதாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் ஒத்தையாக நடந்து வர ஒரு யானையை தான் பார்க்குறோம். கரெக்டாக ஒரு டெம்போ மாட்டிக்கிச்சு. கண் சிமிட்டுறதுக்குள்ளே இப்படி தூக்கி அப்படி போட்டுடுச்சு. ஒத்த யானை கிட்ட மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க வேண்டியதுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஒரு யானைக்குட்டி நல்லா தூங்கிட்டு இருக்கு. குளிரக்கூடாதுன்னு நிறைய பெட்ஷீட்லாம் கூட விரிச்சு போட்டிருக்கிறாங்க. காத்துல ஒரு பெட்ஷீட் பறந்து அது மேலேயே விழுந்ததும் யானைக்குட்டி என்னவோ ஏதோ அப்படின்னு அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சிருக்கு. ஒரே ஓட்டமா பெரிய யானை பக்கத்துல போய் நின்று இருக்கு. குட்டி யானைங்கிறது சரியா தான் இருக்கு. அடுத்தது இங்கே சிங்கம் தூங்கிட்டு இருக்கு. சிங்கத்துக்கு முடியல அப்படின்னா சுண்டலி கூட அதுக்கிட்ட வந்து விளையாடிட்டு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் ஆயிடுச்சு. இங்கே இந்த ஓனா மெதுவாக வந்து சிங்கத்தை தொட்டு பார்த்துட்டு போகுது. காட்டு ராஜாவை தொடணும்னு எத்தனை நாள் ஆசையோ தெரியல. அடுத்ததான் இங்க சறுக்கிட்டு ஓடி வர ஒரு டாகை தான் பாக்குறோம். எதுக்கு எந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக இவ்வளவு வேகமோ தெரியல. இங்க நம்ம பாக்குறது மரத்திலே காது மாதிரி வளர்ந்துருக்கிற ஒரு வித்தியாசமான பூஞ்சை தான். மரத்துக்கே காது முளைச்ச மாதிரி இருக்குதுல்ல.
இதை உட் இயர் மறக்காது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் குரங்கு தள்ளி விடலாம் அப்படின்னு காலை நீட்டி இருக்கிறாரு. அவ்வளோதான், குரங்கு காலோட இழுத்து கொண்டு போயிடுச்சு. இங்கே கூண்டுல இருக்கிற குரங்கை எட்டி பார்த்ததுக்கு கடைசியில் அவரோட முடி அதுக்கிட்டே மாட்டிக்கிச்சு போல. அடுத்தது இங்கே நம்ம பார்க்குறது இந்தோனேஷியாவில் நடந்தது தான். இங்கே ஒரு பெரிய முதலையே வண்டியில தூக்கி போட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. வண்டியை விட பெருசாக இருக்கிறது பார்க்கறதுக்கே ராட்சத முதல மாதிரி தான் தெரியுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பதுங்கி இருக்கிற ஒரு சிறுத்தையை பார்க்குறோம். பைக்கில் வந்துட்டு இருந்தவங்க வந்த வேகத்தில் அப்படியே பைக்கை நிறுத்தி திரும்பிட்டாங்க. வர வழி இல்லை, சிறுத்தையே பாயிறதுக்கு ரெடியாக தானே பதுங்கி இருக்குது. இதுக்கு மேலே இந்த பக்கத்தை கிராஸ் பண்ணுறதே நல்லதில்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த லேடியை ஃபாலோ பண்ணி பின்னாடியே போயிட்டு இருக்கிற ஒரு கரடியை பார்க்குறோம். அதுவும் பகல் நேரத்தில் ஒரே வேகமாக நடந்து போயிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இந்த பறவையோட வித்தியாசமான ஒரு குணத்தை தான் பார்க்குறோம். அதுக்கு கிடைக்கிற பல்லி பூச்சி அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த மரத்தில் இருக்கிற குச்சியில தொங்க போட்டுறது கருவாடு மாதிரி. அது நினைச்ச நேரம் சாப்பிட்டுக்கும் போல. எல்லாத்தையுமே இப்படித்தான் குத்தி குத்தி வைக்குது. அது பரவாயில்லன்னு பார்த்தா இங்க குட்டி பாம்பையே துணி காய போடுற மாதிரி கம்பியில காய போட்டுட்டு இருக்கு. அடுத்தது இங்க காகத்தோட பெரிய புத்திசாலித்தனத்தை தான் பார்க்குறோம். உள்ள இருந்து தண்ணியை குடிக்கிறதுக்காக குட்டி குட்டி கல்லெல்லாம் உள்ள தூக்கி போட்டுட்டு இருக்குதான். இங்க பலமான கொட்டையை உடைச்சு உள்ள இருக்கிற நட்ஸை எடுத்து சாப்பிட்றதுக்காக கரெக்டா இந்த கார் போற இடத்துல கொண்டு வச்சிருது. ரோட்ல வச்சதும் அது மேல ஏறி போற வண்டியினால அந்த கொட்டை அப்படியே உடஞ்சிருது. இது ஈஸியா போய் அந்த நட்ஸ் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்குதான். அடுத்தது இங்கே மூணும் சேர்ந்து டிவி பார்த்துட்டே இருந்தது. இந்த பூனைக்கு சேட்டையை பாருங்க, டிவியை தள்ளி கீழே போட்டிருக்கு. தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சுதாரிச்சு ஒரே ஓட்டமா போய் அட்டைப்பெட்டிக்குள்ள போய் ஒளிஞ்சிருக்கு. இந்த நாய் அந்த பக்கமா எஸ்கேப் ஆகி போயிடுச்சு. கடைசியில மாட்டிக்கிட்டது என்னவோ ஒன்றும் தெரியாது இந்த டாகு தான். கரெக்டா ஓனரும் கதவை திறந்து உள்ள வந்தாரு. மாட்டிக்கிட்டது இந்த டாகு தான். முடிஞ்ச வரைக்கும் நல்லா திட்டிட்டு போயிருக்கிறாரு. இந்த பூனை அட்டைப்பெட்டிக்குள்ள இருந்து எட்டி பாக்குது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறதுக்கு கூடு மாதிரி தான் இருந்தது. ஆனா இதை தட்ட தட்ட உள்ள இருந்து நிறைய தேனீக்கள் வெளியே வந்துட்டே இருந்திருக்கு. தேனினாலே மரத்துல தான் கூடு கட்டும் அப்படின்னு பார்த்திருப்போம். இங்க கிடைச்ச ஒரு செங்கல்ல கூட அழகா கூடு கட்டி குடும்பமே நடத்த ஆரம்பிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.